குடும்பம் சம்பந்தமான செய்திகளுக்கு நம்மளாக நாங்களாக வலிந்து கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சில விளக்கங்கள், புரிதல்கள் தான் குடும்ப வாழ்க்கையில் வந்து தவறான புரிதல்களை கொண்டு வருவதற்கு மிக காரணமாக இருக்கின்றன. சஹாபாக்கள் குடும்பங்களோடு வாழ்ந்தவர்கள், எம்மை விட பல குடும்பங்களோடும் எம்மை விட பல குழந்தைகளோடும் வாழ்ந்தவர்கள் அவர்கள். அப்போ எனவே குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான தவறான புரிதல்கள் வருவதற்கான மிக பிரதானமான காரணம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்திற்கு பின்னால் வாழ்ந்த சலஃபுகள், அதற்கு பின்னால் வாழ்ந்த சலஃபுகள், இவர்களுடைய வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை எப்படி என்ன செய்தது இருந்திருக்கிறது என்பதை நம்ம அப்படியே பிராக்டிக்கலான பிரச்சனைகளை அப்படியே பார்த்து எடுத்திருந்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு பல விஷயங்கள் நம்ம இன்றைக்கு புரிந்திருக்கக்கூடிய புரிதல்கள் தவறு என்று என்ன செய்யலாம், இலகுவாக புரிந்து கொள்ளலாம். பிழை விடுவதற்கான மிக பிரதானமான காரணம் குர்ஆன் சுன்னாவுடைய செய்திகள் தெரியாமல் இருத்தல் என்றது குறைவு. ஏண்டா இந்த சமுதாயத்தில் அதிகம் பேசப்பட்ட தலைப்புகள் உண்டு குடும்பம். அதிகமாக பேசப்படுகின்ற தலைப்புகளும் அதிகமாக விரும்பப்படுகின்ற தலைப்புகளும் இந்த குடும்பம் என்பதுதான் மிக முக்கியம். நம்ம பார்க்கலாம் பல இடங்களில் இந்த குடும்ப தலைப்புகள் பலவிதமான அம்சத்தில் என்ன செஞ்சிருக்கு, பேசப்பட்டிருக்கிறது. எனவே அதில் உள்ள ஒரு குர்ஆன் வசனம் தெரியாதுன்னு சொல்ல இயலாது. அதில் உள்ள ஒரு நிறைய பேர் ஹதீஸ்களை சொன்னால் முடிக்க கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த குடும்ப ரீதியான ஹதீஸ்களை சொல்லி பாருங்க, அவசரமாக என்ன முடிச்சிருவாங்க. உங்களிலேயே மிகவும் சிறந்தவர் என்றால் அடுத்த பகுதி உங்கள் குடும்பத்தில் சிறந்தவர் என்று என்னது மிக வேகமாக என்ன செஞ்சிடும், வந்துடும். அந்த அளவில் வந்து நம்ம இது சம்பந்தமாக நிறையவே என்ன செய்திருக்கிறோம், நம்ம பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஆனால் அவைகளுக்குரிய சில பிராக்டிக்கலான வடிவங்கள், செயல் வடிவங்கள் உள்ள பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய விஷயத்தில் இதில் வந்து அந்த சஹாபி எப்படி நடந்திருப்பார், இந்த சஹாபி எப்படி நடந்திருப்பார், இந்த தாபியின் எப்படி நடந்திருப்பார் என்ற அந்த விளக்கமின்மை, அறிவின்மை எங்களுக்கு பல இடங்களில் குடும்ப பிரச்சனைகளை பற்றிய விஷயங்களை தவறான முறையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்திருப்பதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கிறோம். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் பேசுவாங்க, குடும்ப வாழ்க்கையை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் பேசுவார்கள். ஆனால் அதுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த விளக்கங்கள் வந்து இந்த மாதிரியான அமைப்பில் என்ன செஞ்சிடும், தஃசீருல் ஹாத்தி, தவறான விளக்கங்களை அது கொண்டு வந்து என்ன செய்வார்கள், சேர்ப்பார்கள். இந்த மாதிரி சேர்க்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய தவறான புரிதல்கள் வரும். அதே போல் நீங்கள் பார்க்கலாம், நிறைய குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக பேசக்கூடியவர்களிடத்தில் அதாவது பெண்ணியம் மிகைத்தோங்கி இருக்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கலாம். சில அதாவது உரைகளிலே கூட பெண்ணியம் மிகைத்தோங்கி இருக்குது. அதாவது பெண்களுக்கு வழங்கக்கூடிய உரிமைகளை அப்படியே சொல்வதல்ல பெண்ணியம் என்றது, அதுக்கு மாற்றமாக ஆண்கள் அநியாயம் இழைக்கிறார்கள் என்ற தோரணையில் அந்த தலைப்புகள் இருக்கிறதெல்லாம் பெண்ணியம். அதாவது பெண்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகள் இருக்குது, அதை இஸ்லாம் வழங்கி தான் இருக்குது.
அதல்ல பெண்ணியம் என்றது. ஆண்களால் அநியாயம் இழைக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயமாக பெண்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள் என்ற தோரணையில் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பெண்ணிய சிந்தனையுடைய விளைவு. அதெல்லாம் பெண்ணிய சிந்தனையுடைய ஒரு விளைவை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். உதாரணமா ஆசிரியர் மாணவர்களுக்கு தண்டிக்கிறார் என்ற கோணத்தில் எங்கேயாவது தொடர்ந்து இந்த சமுதாயத்தில் செல்வாக்கு செலுத்திக்கொண்டு வருதுன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து நம்ம கருத்துரிமை என்ற அந்த மேற்கத்திய சிந்தனை வந்து நம்மகிட்ட மிகச்சிக்கின்றிருக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் தான் இதுவும். இந்த அடிப்படையில் பெண்ணியம் சார்ந்த அந்த மிகைப்படுத்தல்கள் நீங்கள் நிறைய என்ன செய்யலாம், அதாவது பார்க்கலாம். இதுவும் மற்றவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பாதிக்கும் அப்படின்றத நீங்கள் உணர வேண்டும். அப்போ எனவே முதலாவது குர்ஆன் சுன்னாவுக்கு பிராக்டிக்கலான வடிவங்களை ஹதீதுகளில், சலஃப்களுடைய வாழ்க்கையில், முன்னே மக்களுடைய வாழ்க்கையில், எமக்கு முன்மாதிரியாக சொல்லப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்காமை ஒரு பிரச்சனைக்கான ஒரு மிக முக்கியமான காரணங்கள் உண்டு. அதிலிருந்து எடுத்தவங்களும் கூட என்ன செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எதெல்லாம் அந்த மிகைப்படுத்தலாக இருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, நிறைய எடுத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது, இந்த பெண்ணியம் சார்ந்த மாதிரியான சில தழுவல்கள் நிறைய என்ன செய்யலாம் நீங்கள், அதாவது குர்ஆன் ஹதீஸுக்கு சொல்லப்படக்கூடிய விளக்கங்களாகவும் நிறைய பார்க்கலாம். இதுவும் குடும்ப வாழ்வில் சில புரிதல்களை என்ன செஞ்சு கொண்டு வந்து சேர்க்கும். அதுபோல வந்து நீங்கள் அதாவது சில நமது வாழ்க்கையில நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மேற்கத்திய தாக்கங்களின் ஊடாக சிந்திக்கின்ற தோரணை, குடும்ப வாழ்க்கையை வந்து மேற்கத்தைய சிந்தனைகளின் ஊடாக சிந்திக்கக்கூடிய தோரணையாலும் நிறைய தவறுகள் என்ன செஞ்சிருக்குது, இந்த சமுதாயத்துக்குள்ள வந்திருக்குது. உதாரணமா குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்பதை மேற்கத்திய சிந்தனை சாயல்ல சிந்தித்தல் அப்படி என்று சொன்னால் நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்திக்கிற விதம் நமக்கு எப்படி வந்து சேரும்னா வேற உலகத்திலிருந்து வந்து சேரும். இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இதை நீங்கள் எந்த அளவில் புரிந்து கொள்வீர்கள் என்று தெரியவில்லை. அதாவது நம்மளோட சிந்திக்கின்ற விதம் நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3.5 வயசு 4 வயசுல ஸ்கூலில் சேர்ந்துட்டோம்னு சொன்னால் அங்கே பாடம் தரப்படுகிறது, பாடத்தை படிக்கிறோம். பாடத்தை படிக்கிறோம் என்பதற்கு மேலாக எப்படி சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு சரி செய்யப்படுகிறது. அங்கே நீங்கள் வந்து அதுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய இடத்தை அடைந்து விட்டாலும் கிட்டத்தட்ட இந்த விண்டோஸ் அது இதுகளை மாற்றுற மாதிரி தான் நம்ம திருந்துறது. பயோஸ் ஃபுல்லாக அவன் போட்டது தான் இருக்கும். அதாவது அந்த கம்ப்யூட்டர் எப்படி இயங்கணும்னு அவன் ஒரு சிஸ்டம் போட்டிருப்பானே, அதாகத்தான் அது இருக்குமே தவிர நம்ம இஸ்லாத்தை பேசியிருப்போம், எல்லாம் பேசியிருப்போம், ஆனால் எல்லாம் அவனுடைய சிந்திக்கிற விதத்தில் இருக்கும். உதாரணமாக நம்ம வந்து கற்க வேண்டும், பின்னர் உழைக்க வேண்டும், பின்னர் திருமணம் முடிக்க வேண்டும். இதை நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம் தானே. நல்லா படிக்கணும், நல்லா உழைக்கணும், திருமணம் முடிக்கணும். இதை இஸ்லாமிய அடிப்படையில் சிந்தித்தல், மேற்கத்திய அடிப்படையில் சிந்தித்தலுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிந்திக்கிற விதம் முதலாவது வந்து நீங்கள் வந்து நல்லா அதாவது படிக்கணும், இரண்டாவதாக அதாவது உழைக்க வேண்டும், மூன்றாவதாக திருமணம் முடிக்க வேண்டும். இது வந்து இந்த வரிசையில் வச்சிங்கன்னா, இந்த நான் இப்போ சொன்ன ஓர்டரில் வச்சிங்கன்னா என்ன செய்யணும், முதலாவது, ரெண்டாவது, மூணாவது இருக்கும். இதையே நீங்கள் இப்படி திருப்பி போடுங்க.
இந்த மெத்தடில் திருப்பி போட்டீங்கன்னா அதாவது கல்வி ஒரு பாதையில் போகும், உழைப்பு ஒரு பாதையில் போகும், திருமணம் என்ன செய்யும், ஒரு பாதையில் போகும். நீங்கள் கல்வி படிச்சுக்கிட்டே இருக்கலாம், உழைக்கிற டைமில் உழைத்துக்கிட்டே இருக்கலாம், திருமணம் எந்த வயசில் என்ன செய்யலாம், நீங்கள் முடிக்கலாமண்டா. இதே சப்ஜெக்ட் அவன் என்ன செய்வான், இப்படி யோசிங்கன்னு சொல்லி என்ன செய்வான், சிந்திச்சு வைப்பான். அப்போ நீங்கள் இதை தர்த்தீப் பண்ணுற விதம் அவன் சிந்திக்க எப்படி உங்களுக்கு தந்திக்கிறானோ அந்த விதத்தில் தான் நீங்கள் என்ன செய்வீர்கள், அதை சிந்திப்பீர்கள். அது நமக்கு என்ன செய்யாது, நம்ம விளங்காது. மூணுமே குர்ஆன் சுன்னா சொன்னதுதானேன்னு நம்ம நினைப்போம். மூணுமே கல்வியும் குர்ஆன் சொன்னது, அதே போல் என்ன உழைப்பும் குர்ஆன் சொன்னது, திருமணம் முடித்தலும் குர்ஆன் சொன்னது. ஆனால் தர்த்தீப் அவன் போட்டது முறை வந்து அவன் ஒரு மெத்தடை போட்டிருப்பான். சஹாபாக்களோட வாழ்க்கையில் பிராக்டிக்கலாக போய் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் பிள்ளைன்னு நமக்கு விளங்கிடும். ரசூல்லாங்கட வாழ்க்கைக்கோ சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கோ தாபிங்கட வாழ்க்கைக்கோ இதை எப்படி விளங்கணும்னு போய் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் பிழை அப்படின்னு விளங்கிடும். சாதாரணமாக நமது காலத்தில் திருமணம் என்பதை நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எப்படி சிந்திக்கணும்ன்றதை எழுதினது மேற்கத்திய கல்விதான், அதில் சந்தேகமே இல்லை. காரணம், +2 முடிக்கிற நேரத்திலே உங்களுக்கு 18 19 ஆகிரும். அதுக்கு முன்னால் யாருக்கா யோசிக்கலுமா? யோசிக்க இயலாது. முதலாவது கல்வி என்றதை அவன் எழுதிடுவான். அதுக்கு முன்னால் எவனாவது யோசிச்சா சமுதாயத்துக்கு மாத்தமா என்ன செய்யறான், யோசிக்கிறான், புறநடையில் என்ன செய்கிறான், இவன் நடக்கிறான் என்று அவனை ஒரு அரிதான நடையில பார்க்கறதுக்கு இந்த சமுதாயம் என்ன செஞ்சிடும், சரியாயிரும். அப்படி என்றால் 100க்கு 75 விதமான சஹாபாக்களை ஒரு தவறான வழியில் நடந்த முறையில் பார்க்குற மாதிரி அவன் ஒரு சூழ்நிலை தான் அது. இந்த அதுக்கு அடுத்ததாக என்ன, +2 முடிச்சோன்னே கூட திருமணத்தில் இறங்கிடலாமா? இல்லை. அதுக்கு அடுத்தது அவன் அடுத்த கல்விக்கு போகணும். முடிகிற நேரத்தில் 24 இறங்கிடலாமா? தொழில் தேடணும். 28 போய் அவன் கல்யாணம் முடிச்சு கொஞ்சம் போயிட்டு இருப்பான். 33லேயே சுகர் வந்துரும்னு இவன் சொல்லுவான். இப்போதானே வாழ்க்கையை ஆரம்பித்தோம், இப்போதானே திருமணம் முடித்தோம், ஸ்டார்ட் பண்ணிடுறேன். 33 ஆகினா நீங்கள் எதுக்கு மெடிக்கல் செக்கப் ஒன்று பண்ணுறது நல்லதுன்னு. அப்போ ஆரம்பிக்கவே இல்லை, முடிச்சிடுறான். ஆரம்பிக்கவே இல்லை, முடிச்சிடுறான். இது எங்கிருந்து வருது? அப்போ நம்மளோட புரிதலில் இதெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செய்யுது, நம்மளோட சிஸ்டம் சரி செய்யப்படுகிறது. நம்ம இதே விதத்தில் தான் என்ன செய்யணும், யோசிக்கணும் என்பது சரி செய்யப்படுகிறது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால், அதுக்கு பின்னால் தொழில், அதுக்கு பின்னால் திருமணம் என்று வந்தீங்கன்னு சொன்னால், நம்ம எவ்வளவு குர்ஆன் ஹதீஸ் கேட்டாலும், எவ்வளோ சஹாபாக்களோட வாழ்க்கை படித்தாலும், எது செஞ்சாலும் நடைமுறைப்படுத்தல் என்ற அந்த சப்ஜெக்ட் வந்து அவன் அமைத்த அந்த உலக சிஸ்டத்துக்குள்ள தான் என்ன செய்யும், போய்கொண்டிருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அப்போ இது எங்கிருந்து வருகிறது என்றால் இதுதான். அதாவது சிந்திக்கின்ற முறைமை என்பதும் நம்ம மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். பேசுகிற நானாக இருந்தாலும் கேட்கிற நீங்களாக இருந்தாலும் பாதிப்பிலிருந்து ஓரளவு விடுதலை பெறலாம் அவருடைய விளக்கத்துக்கு ஏற்ப. முழுசா என்ன செய்யலாது, விடுதலை பெற முடியாது. ஏண்டா நம்ம படித்த சிலபஸ் அதுதான், நம்ம படித்த சிலபஸ் என்ன அதுதான் என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அடிப்படை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் நான் தவறான புரிதல் என்று சொல்ல வருகின்ற விஷயம் என்ன என்று ஓரளவுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.